வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே. உங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுத்தி கொண்டிருந்த வாரங்கள், வருடங்கள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப டிப்ரெஸ் டு the core அப்படின்னு சொல்றது தனுசு ராசி இருந்தது. இந்த வாரத்தில் ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமைய போகிறது. இங்கிருந்து பொருளாதாரத்திலும் வாழ்க்கையிலும் புதிய மாற்றங்களையும் புதிய நிகழ்வுகளையும் நீங்கள் எதிர்கொள்ளப் போகிறீர்கள். இதை நல்லா சொல்லிக்கலாம். முதலாவது, சூரியன் 6ஆம் இடம் அப்படிங்கிற இடத்துக்கு போறார் உங்க ராசியிலிருந்து. அப்படின்னா ரிஷப ராசிக்குள்ள நுழைஞ்சிருவார். அப்போ போன உடனே உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுத்துருவார். பணம் வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் ஃப்ளோ கிடைச்சிரும் 15ஆம் தேதியிலேருந்து. ஃபண்ட் ஃப்ளோ கிடைச்சதுனாலே மனுஷன் சந்தோஷமாயிடுவாங்க. இதுதான் கலர் ஆஃப் மணி தியரி. பணம் வந்துடுறதுனாலே எல்லாரும் சந்தோஷப்படுவோம். ரெண்டாவது, உங்களுடைய ராசிநாதனான குரு தன்னுடைய இடத்துலேருந்து மூவ் ஆறார், ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு மூவ் ஆறார். அப்போ அவர் நேராக தன்னுடைய பார்வையை உங்களை செலுத்த போறார். சார், குரு என்னை பார்க்கறதுனால எனக்கு என்ன சார் லாபம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களை பார்க்கறதுனால லாபம் இருக்கோ இல்லையோ, உங்கள் ராசியிலேருந்து 3ஆம் இடமான கும்பத்தையும் பார்க்க போகிறார். அங்கே உங்கள் முயற்சி, வெற்றி இதெல்லாம் சாதனையாக மாறப்போகுது. அப்போ உங்களில் சில பேருக்கு அங்கீகாரம் கிடைக்க போகுது. நான் யார் அப்படின்னு தேடிட்டு இருந்தேன் சார், நீங்கள் இவருன்னு ஒரு அவார்டு கொடுக்குறாங்க சார் அப்படின்னு சிலவங்களுக்கு எக்ஸலன்ஸ் அவார்டு, ப்ரெஸ்டீஜியஸ் அவார்ட்ஸ்லாம் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அவார்டு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ உங்களுக்கு ரெக்கக்னேஷன் கிடைக்கும், பணம் வரும். இது என்ன, அடுத்தது என்ன கிடைக்கணும்? சொத்து. கடன் கொடுத்துருந்தீங்க, கடன் வர ஆரம்பிக்கும், கடன் தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லை, வழக்கில் வெற்றி கிடைக்கும். உங்கள் பக்கம் சாதகமான தீர்ப்பு எத்தனை எதிர்பார்க்குறீங்க, ரொம்ப நாளாக நிலுவையில் இருந்தது இல்லைங்களா, இது நடக்கும். ஒரு சில அன்பர்களுக்கு புதிய குழந்தை பேரு அப்படிங்கிற அந்த விஷயங்கள் நடக்கும். ஃபெர்டிலிட்டி அப்படிங்கிற ரிலேட்டட்னால அந்த மகப்பேறு வரக்கூடிய குழந்தை பேரும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்திலேருந்து தொடக்கமாக அமைய போகிறது அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த வாரத்தில் இன்னொரு சிறப்பு என்னது, நமக்கு சித்ரா பௌர்ணமி. அப்போது அந்த பௌர்ணமி அன்று 12ஆம் தேதி திங்கட்கிழமை அன்றே பௌர்ணமி அன்று நீங்கள் செய்யக்கூடிய சிறப்பு வழிபாடு அந்த இந்திர வழிபாடுன்னு சொல்லுவோம், இல்லைன்னா அப்படியே நிலாவை பார்த்து வழிபாடுறது அப்படின்னு சொல்லுவோம். இந்த வழிபாட்டினால் வரக்கூடியது என்னன்னா வாழ்க்கையின் வளங்கள். எப்படிப்பட்ட வளங்கள்? குடும்பத்தை எல்லாம் ஒன்று சேர்க்கும், சகோதரருக்குள்ளே இருந்த பிணக்குகளை தீர்த்து விடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, சண்டையெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். பந்து பிரச்சனைகள்னு சொல்லுவோம், உறவுக்காரங்க கூட சண்டை இருந்தது, அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். இதுதான் இந்த சித்ரா பௌர்ணமியுடைய நுணுக்கம். இதனால இன்றைய நாளிலே நீங்க அட்லீஸ்ட் சத்யநாராயணா டெம்பிள் இல்லைன்னா சத்யநாராயண படத்தை வச்சு சத்யநாராயண பூஜை பண்றது இப்படிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையிலே நிச்சயமாக வளம் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
எனக்கு ஏதாவது கோயில் உண்டா சார் அப்படின்னா ஆனைமலை அப்படிங்கிற இடத்துல நம்ம கோயம்புத்தூர்ல இருக்கு இல்லைங்களா, மாசாணி அம்மன் இருப்பா. அந்த தாயார் தான் எல்லா தாய்க்கும் தாய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தாயை மனசாக வழிபட்டாலும் சரி, முடிஞ்சால் நீங்கள் நேரில் போய் பார்த்து சுவாமி பார்த்து வழி வந்தாலும் இன்றைய நாளிலிருந்து வாழ்க்கை மாறப்போகுதுன்ற எண்ணத்தை கொண்டு வாங்க முதல்ல. அப்படி வச்சுட்டீங்கன்னா வாழ்க்கை டெஃபினட்டாக சுபிட்சமாக மாறப்போகுது. கன்ஃபார்மாக இது நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.